இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 542. ட்ரா நம்பர் 52 அதில் வந்துச்சு. ஆல் போர்டு 4, ஏ போர்டு 5. எதிர்பார்த்த நம்பர் வரல. இதெல்லாம் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த நம்பர். 14, 6, 24, Nirmal 384. Mr Thozha our channel. All board 8 4. Draw நம்பரில் இந்த நம்பர் வரும். ஏ போர்டு 2 1, பி போர்டு 8 7 1, C board 4 8. Two digit AB, BC, AC. இந்த டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு 4 டிஜிட் எடுத்தேன். அந்த 4 டிஜிட்டில் பாதி நம்பர் இது. ஏபிசி 214, 18, 74, 78, 84, 88, 114, 18, 74, 78, 84, 88.
டெமஸ் நம்பர் நான் இங்கே கொடுக்கல. சரி, கொடுத்துறேன் இருங்க. பேப்பரில் எழுதி வச்சதே இங்கே கொடுத்துட்றேன்.